Taste Daily. Taste the Daily.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நாம் ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். தமிழ் மாத ராசி பலன்கள். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்னவென்றால், நான் சுயம்பு அப்படின்னு அப்படி காலரை தூக்கி விட்டு கெத்தா நடக்கக்கூடிய காலபுருஷனின் ஒன்பதாம் இடத்தை அப்படியே தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் ஆகச் சிறந்த ஆளுமை மூலமாக அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னெல்லாம் பாசிட்டிவா நடக்க போகுது, எதுல கொஞ்சம் கவனமா இருக்கலாம். ராசி பலன் என்பதே எதுல கவனமா இருக்கணும்னு பார்த்துக்கிறதுக்கு தானே. எல்லாருமே நல்லா தான் இருக்க போறீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சிந்தனை நல்லா இருந்தா, நம்ம செயல் நல்லா இருந்தா நமக்கு வர்றதும் நல்லதாக தான் வரப்போகுது. ஸோ அதனால தனுசு ராசிக்காரங்க பெருசாக அதை பற்றிலாம் யோசிக்கவும் மாட்டீங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களே பாதி டாக்டர், யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, நம்ம சொல்றது யாரும் கேட்கணும்னு யோசிக்க மாட்டீங்க. ஸோ அதனால இந்த பல்ஸ் எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் தனுசுட்ட. டாக்டர் போகிறதுக்கு முன்னாடி நம்மளே பாராசிட்டமால் சாப்பிட்றது, நம்மளே வயிற்று வலிக்கு பேன் போட்டுக்கிறது, எல்லா வேலையும் நம்மளே பாதி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஆயிடுவோம். ஏன்னா குரு அந்த வேலையை பார்ப்பார், நீங்கள் பார்க்க மாட்டீங்க. மிஸ்டர் குரு அதை சூப்பராக பார்ப்பார். ராசிநாதன் இது வரைக்கும் இல்லாமல் இருபதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக போறாரு. ஏன்னா கொஞ்சம் சுக்கிரனோட உட்காந்துருந்தார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் பறவையாக ஒன்றா அவங்கள தான் பார்த்தாங்க. அதனால ஒன்றும் நல்ல, போன மாதம்லாம் நல்லா தான் இருந்தது, நான் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லா இருந்தீங்க தனுசு ராசிக்காரங்க. இப்பயும் நல்லா தான் இருக்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு மாசமா அப்படியே சைலண்ட்டாக வைப்பு பண்ணுறது யாருன்னா தனுசு ராசி தான். இந்த பக்கம் மேஷமும் சரி, இந்த பக்கம் தனுசும் சரி, இப்படியே அமைதியாக இருந்து எல்லாரும் ரிஷபம் சூப்பர், துலா சூப்பர், இந்த பக்கம் கும்பம் சூப்பர்லாம் சொல்லும் போது ஏ நாங்கள் தான் ஏன் சூப்பரு அப்படின்னு அப்படியே செயலால் காட்டிட்டு இருக்க ஆட்கள் யாருன்னா எனக்கு தெரிஞ்சு மேஷமும் தனுசும் தான். இந்த தடவையும் அப்படி தான் பண்ண போறீங்க. சூப்பராக வந்து எனர்ஜி வேவ் கிரியேட் ஆக போகுது. அப்படி இருக்க போறீங்க. ஓடு ஓடு ஓடுன்னு ஜிம்முக்காக ஓட போறீங்க. ஹெல்த்தை பார்த்துக்க போறீங்க. நிறைய பேர் ஹெல்த் சம்மந்தப்பட்டு சத்து மாவு கஞ்சி குடிக்கிறது. ஆமாங்க, நம்புங்க, அதெல்லாம் நடக்கும். ஊட்டச்சத்துன்னு செவ்வாய் சூப்பராக உட்காந்துருக்காருல்ல, அதெல்லாம் நடக்காம எப்படி இருக்கும்? ஊட்டச்சத்து பானங்கள் அருந்துதல், ஊட்டச்சத்தா சாப்பிட்றது, திடீர்னு ஜிம்முக்கு போயிட்டு வே ப்ரோட்டீன் சாப்பிட்றது, நிறைய ஸ்ப்ரவுட் சாப்பிட்றது, ஹெல்த்தை பார்த்துக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும். இதே தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாச காலம் காதுக்குள்ள வச்சு சொல்ல போகுது. ஓகே, மனசுக்குள்ள சொல்றதில்ல, காதுக்குள்ளேயும் சொல்லும், ஹெல்த் பார்த்துக்கணும், ஹெல்த் பார்த்துக்கணும், ஹெல்த் பார்த்துக்கணும். நீங்களும் என்ன பண்ண போறீங்க? இப்படி டயட்ல இருந்து உடம்ப குறைக்க போறீங்க. ஆ நம்புவோம், குறைப்பீங்க, அதெல்லாம் குறைச்சிருவீங்க. விரயமாகணும்ல. ரெண்டாம் வீட்டு அதிபதி வக்கரத்துல இருக்கும்போது அதெல்லாம் நடந்தாகணும்ல. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வேற உட்காந்துருக்காருல்ல, நம்ம ஆளை விட்டு வந்துட்டாரு. ஸோ ஜாலியா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சுக்கிரனோட போர்ஷனும் சூப்பரா இருக்கு. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்தில் இருத்தல் நல்லதா கெட்டதா? சாரி, டிலீட் பண்ண பிரேம்.
டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி. ஓகே, பன்னெண்டு இந்த பக்கம் பதினொன்று. ஓகே, பன்னிரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருத்தல் சூப்பரான விஷயம் தானே. வேலைக்காக சில விரயங்களை மேற்கொள்ள போகிறீர்கள். வேலை வேலை வேலைன்னு சில செலவெல்லாம் வரப்போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை நாள் வேலைக்கு நம்ம வந்து ஷேர் ஆட்டோவில் போனால் இனிமேல் சொந்த ஆட்டோவில் போக போகிறோம், அவ்வளோதான். நல்ல விஷயமா நினைப்போமே, எதுக்கு நம்ம யோசிச்சுக்கிட்டு. அதனால் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய வேலைக்காக சில செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய சூழலை இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் உருவாக்கியே கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, நிறைய பேர் இந்த சீசன் டிக்கெட் எடுக்கிறது, இந்த மூணு மாசத்துக்கு ஒரு சீசன் டிக்கெட் எடுக்கும்போது கரெக்டாக இந்த மாதம் தான் வந்து சேரும். அதுக்காக சில செலவுகள், what ever it is, வேலைக்காக சில பண விரயம் என்பது இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு வர காத்திருக்கிறது என்று சொல்லலாம். ஹெல்த்தை பார்த்துக்க போறீங்க, வேலைக்காக சில விரயங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள், நிறைய மக்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகிறது. அதுவும் கம்யூனிகேஷன். மூன்றாம் இடத்துல ராகு பிரம்மாண்டமா இருக்காரு. பிரம்மாண்ட வெற்றியை எப்படி கொண்டு வந்துறதுன்ற மாதிரியே மைண்ட் யோசிக்க. சின்னதா ம் ஒரு லட்சமா அது அல்ப காசு, பத்து கோடி அப்படின்ற மாதிரி மனசு யோசிக்கும். மனசு தானே யோசிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல பத்து கோடி என்ன நூறு கோடி வர்றதுக்கான வாய்ப்பை கூட பிரபஞ்சம் கொடுக்கும். ராகு கொடுப்பாரு. ராகு நல்லா உட்காந்துருக்காரு, அதனால கவலையே பட வேண்டாம். நிறைய பேருக்கு வெளிநாடு வெளி மாநிலம் போவதற்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்கும். பெரிய பெரிய ஹோட்டல் போகிறது, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, நிறைய வந்து ஃபுட்டோட கனெக்ட் ஆகுறதுன்ற மாதிரி இந்த தடவை நிறைய ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்க. தனுசு ராசிக்காரங்க நிறைய சாப்பிட போறீங்க. இந்த தடவை விதவிதமாக சாப்பிட போறீங்க. எனக்கு தெரிஞ்சு போன மாதம் ஆகஸ்ட் மாதம் பத்து பன்னெண்டு தேதியிலே ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து சூரிய டிரான்சிட்லாம் பார்க்கும்போது நல்லா சாப்பாடு சம்மந்தப்பட்டு நல்லா வந்து ஒரு சந்தோஷமா வந்து நிம்மதியாக திருப்தியாக சாப்பிட போறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. நாலாம் இடத்து சனி வக்கரமாயிருது, நல்லதா கெட்டதா? நல்ல விஷயம்தான். இது வரைக்கும் அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த வாக்குவாதெல்லாம் மாறி அம்மா மேல் அன்பை பொழிய போகிறீர்கள். அம்மாவோட ஹெல்த்ல ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை இருக்க போது, அம்மாவை பத்தியான யோசனை வரப்போகுது. நிறைய அடிக்கடி வீட்டை பத்தி யோசிக்கிறது, அம்மாவை பத்தி யோசிக்கிற மாதிரி தாட்லாம் போக போகுது. அம்மா உங்க வீட்டுக்கு வர்றது இல்லை நீங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் தனுசு ராசினியர்களுக்கு நடப்பதற்கான விஷயங்கள் காத்திருக்கிறது. ஓகே, பெரும் முயற்சிகள் அனைத்தும் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் படிக்க போறீங்க. திடீர்னு ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், விட்டு போன படிப்பை வந்து தொட்டு தொடருதல்ன்ற மாதிரிலாம் இருக்க போகுது. ஏன்னா புதனோட பொசிஷனுமே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. ஸோ தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை விட்ட காரியங்களை எல்லாம் நிகழ்த்த போகிறீர்கள். ஒரே வார்த்தை சொல்லணும்னா, எதெல்லாம் நீங்க பேலன்ஸ் வச்சிருந்தீங்களோ அந்த பேலன்ஸ் வச்ச வேலையெல்லாம் இந்த மாதம் முடிப்பதற்கான காலத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு அம்மாவோட ஃபுட்டோட பெயரோட புகழோட ஹெல்த்தோட கனெக்ட் ஆகுது. அதுல எல்லாமே ஒரு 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 ப்ளஸ் ஆர் மைனஸ் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளை உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தீர்மானம் செய்ய போகுது. ஸோ இந்த விஷயங்கள் மேற்கொள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, நிறையா பெயர் புகழ்லாம் கிடைக்க போகுது. நிறைய கம்யூனிகேட் பண்ண போறீங்க. பேச்சு விரயமாக போகுது. ரெண்டாம் இடத்து சனி வக்கரமாக இருக்கிறனால கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க, பார்த்து பத்திரமா பேசுங்க. அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். அது ஒரு ரெண்டாம் இடத்து சனி நான்காம் இடத்துல போய் இருக்கிறனால வீட்டில் கொஞ்சம் பேசுறதுல பார்த்து பேசுங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேசுனீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்கில் மாட்டிப்பீங்க. அது அம்மா கிட்டலாம் இந்த தடவை வாக்குவாதம் பயங்கரமாக பண்ண போறீங்க தனுசு ராசிக்காரங்க. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கு. நம்ம அம்மா தானே, என்ன சொன்னாலும் அம்மா கேட்பாங்கன்றதுக்காக அம்மாவை எப்படியா பேசுறது? நீங்க வேற மேடம், எங்க அம்மா தான் என்ன பேசுறாங்கன்னு என்ன மாதிரி கேட்டகரியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விதி வலியது, அதுவும் நம்ம வாங்கி தான் ஆகணும். நம்மளோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல சந்திரன் பொசிஷன் என்னதான் தனுசுல இருந்தாலும் மற்ற விளையாட்டு எப்படி இருக்குன்றதை பொறுத்து அம்மா ஆளுமையாக போறாங்களா இல்லை நம்ம அம்மா வளர்க்க போறோமான்றது தீர்மானம் செய்யப்பட போகிறது. ஓகே, வித்தாஸ்தானம் அதிகரிக்க போகிறது. பயங்கரமா படிக்க போறீங்க, பயங்கரமா தெரிஞ்சுக்க போறீங்க, பயங்கரமா வந்து உங்களை நிலைநிறுத்திக் கொள்ள போறீங்க. நான் தான் சொல்லிட்டேனே, நான் யாருன்ற அடையாளத்தை காட்டுவதற்காக சில விஷயங்களை மேற்கொள்ள போகிறீர்கள். இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போச்சு. இனிமே புதுசா வந்து பாரு சொல்லுவானே, என்னை இன்னும் ஒரு புதிய உயிராக்கி சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய். அந்த மாதிரி மீனாட்சியை சந்தோஷம் கொண்டிருக்க செய்ய போற பராசக்தியோட அருள் அல்டிமேட்டா இருக்கு. நிறைய தனுசு ராசிக்காரங்களுடைய பெண் தெய்வ குலதெய்வங்கள் பின்னாடி உட்காந்து இயக்குது. பேசும்போதே எனக்கு அப்படியே பேச முடியல, அந்த அளவுக்கு உங்களுடைய வைப்பு இங்கே இழுக்குது. நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண் தெய்வத்துடைய ஆகச்சிறந்த ப்ளஸ் கிடைக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி மகாலட்சுமியோட அருள் அல்டிமேட்டா இருக்கு. ஸோ சரியா முறையாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா விட்டு போன விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு காரிய வெற்றி அடைக்கான அனுகூலம் கிடைக்கும். நிறைய கொஞ்சம் ஷார்ட் ட்ராவல் பண்ண போறேன், அலைச்சல் அதிகரிக்க போகுது. ராகு வந்து உட்காந்துருக்காரு, மூன்றாம் இடம் வேற இண்டிகேட் ஆகுது. ஆஹ் கொஞ்சம் ஷார்ட் ட்ராவல் அதிகரிக்கலாம். பத்தாவதுக்கு சுக்கிரன் வேற வந்து உட்காந்துட்டு அங்கிருந்து நேராக இங்கே பார்ப்பாரு ரெண்டாம் வீட்டை. இந்த கா இந்த கான்செப்ட்லாம் கொஞ்சம் நான் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி அவரை போய் பத்தில் உட்கார்றது, பதினோராம் வீட்டு அதிபதி போய் ரெண்டை பார்க்கறது, எல்லாம் நல்லதும் நடக்க போகுது, எந்த கெட்டதும் இல்லை, சூப்பராக இருக்க போகுது. விட்ட விஷயத்தை திரும்ப ஆரம்பிக்க போறீங்க, அது மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. சூப்பராக இருக்க போகுது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஜெயிச்சிடுவீங்க. ஆல்ரெடி ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க. இப்போ பிரம்மாண்ட வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக காத்திருக்கிறது. படிக்கிற தனுசு ராசி குழந்தைங்களா இருந்தால் மட்டும் கொஞ்சம் படிப்புல கவனம் தேவை, சரியா? இருபதாம் தேதிக்கு அப்புறம் தேவையில்லாத நட்புகள் மூலமாக சில சில சர்க்கிள்களில் சந்திக்கலாம். கொஞ்சம் டீனேஜில் தனுசு ராசி பிள்ளைங்க வச்சிருக்கவங்க ஒரு கண்ணு பிள்ளைங்க மேலே வச்சுக்கிறது எனக்கு தெரிஞ்சு அட்வைசபிள். இந்த ஒரு மாதத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, இருபது வயதுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் இனிக்க போகிறது, கல்யாணம் நடக்க போகிறது, வீட்டில் குவா குவா சத்தம் கேட்க போகிறது, ரெண்டாவது திருமணம் நடக்க போகிறது, இரண்டாம் குழந்தை பேர் கிடைக்க போகிறது, வீடு மாற போறீங்க, வீட்டுக்கு வந்து சில விஷயங்கள் பண்ண போறீங்க, குழந்தைகள் சம்பந்தப்பட்டு சில முன்னேற்பாடுகளை பண்ண போகிறீர்கள், அதற்கு சில செலவுகள் பண்ண போறீங்க, அதன் மூலமாக வெற்றி வரப்போ சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா தனுசு ராசியோட ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாயை போய் இங்கே வந்து உட்காந்துருக்கறனால குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல், குழந்தைங்க படிப்புக்கு சில விஷயங்களை மேற்கொள்ளுதல், குழந்தைங்களுக்காக சில விஷயத்தை பண்ணுதுன்றதுக்காக அதன் மூலமா சில சில செலவுகள் எட்டி பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு. Okay, cool. அறுபது வயதை தாண்டிய தனுசு சாரி நாற்பதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். நான் சொன்ன மாதிரி நீங்க பார்த்துக்க போறீங்க.
சத்துமாவு கஞ்சிலாம் கிடைக்க போகுது, ஸ்ட்ராங்காக இருக்க போறீங்க, ஸ்பைடர்மேன் மாதிரி அப்படி படம் காட்ட போறீங்க, நல்லா இருக்குங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, அறுபது வயது தாண்டி தனுசு ராசினியர்களுக்கு கால் பாதத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஓகேவா? அதே மாதிரி பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கொஞ்சம் நம்ம மருமக தானே, நம்ம மருமகன் தானே ஏதாவது பேசணும்னா நம்ம பிள்ளை தானே, அது தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கத்தை கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதனால கொஞ்சம் சின்சன் மாதிரி என் அம்மா மாதிரி அப்பா மாதிரி நினச்சி சொல்கிறது, அதனால அமைதியாக இருந்துங்க. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்பத்தில் எழலாம். அறுபது வயசை தாண்டி தனுசு ராசிக்காரங்க இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக. ரெண்டாம் அதிபதி வக்கரமாக இருக்காரு, அதை வச்சு தான் சொல்கிறேன். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மூன்றாம் அதிபதியும் வக்கரமாக இருக்காரு, ஆனால் அங்கே ராகு இருக்கனால ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். இந்த மூன்றாம் இடமே மாமியார் வீடு தான். அந்த தனுசு ராசி மருமகள்களே தயவு செஞ்சு உங்கள் மாமியாரை எதுவும் பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டு வந்த விதி அப்படி, சரியா? அதனால் வெளியில இன்டெரக்டாக பேசாமல், சி டேரெக்டாக பேசாமல் இன்டெரக்டாக உள்ளுக்குள்ளேயே அது நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க, சரியா? உங்கள் போக்கில் விட்டுறேன். அதனால் மருமகளாக இருந்தால் கொஞ்சம் மாமியாரை திட்டுறது கத்துறது இதெல்லாம் விட்டுட்டு, மாமியாராக இருந்தால் கொஞ்சம் மருமகளோட சண்டை போடுறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்தோமே. ஆனால் கொஞ்சம் கிருஷ்ணா ராம கோவிந்தான் போகிறது இந்த ஒரு மாத காலம் நல்லது. இல்லை என்றால் ரெண்டாம் அதிபதி வக்கரம், மூணாம் அதிபதி வக்கரம் சில சில விஷயங்களை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மாமனாரோட தலையீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றபடி எல்லாமே எனக்கு மாமனாரோட ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குங்க, கவலைலாம் பட வேணாம். ஜெயிக்க போறீங்க, ஜெயிச்சிட்டு இருக்கீங்க, ஜெயிச்சுட்டே இருக்க போறீங்க, அப்புறம் என்ன கவலை? அதனால பெருசாக கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. ராசிநாதன் வேற உங்க வீட்டை உங்களையே பார்த்துக்கிட்டே இருக்காரு, ப்ளஸ் பண்ணிக்கிட்டே இருக்க போறாரு. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் தனுசு ராசினர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னது ஆரம்பம். ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம் இந்த தனுசு ராசினர்களுக்கு அப்படின்னா, அனுமன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். அடுத்தடி எடுத்து வைக்கிறதுக்கு யோசிக்காம அதை பண்ணிடலான்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். வெற்றிலை மாலை வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய தனுசு ராசிக்காரங்க முடிஞ்சா ஆஞ்சநேயருக்கு ஒரு வெற்றிலை மாலை சாத்தி சனிக்கிழமை அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. நீங்க நினைக்கிற காரியம் நினைச்சபடி இருபத்தோரு நாள்ல நடந்து முடியும். கவலையப்படாதீங்க, சூப்பரா இருக்க போறீங்க. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க நிறைய மான் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, கண்டிப்பா மறக்காம சொல்லணும். ஓகே, தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை மான் பார்ப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. ஒன்னா ஜூல போய் பார்க்கறது, இல்லை ஏதோ மான் பொம்மையை பார்க்கறது, மானை பார்க்கறது, நேர்ல பார்க்கறது. நான் இங்க உட்காந்து எங்க மான் பார்க்கறதுன்னு யோசிக்கிறீங்களா? பிரபஞ்சம் எப்படியாவது உங்ககிட்ட காட்டும் கொண்டு வந்து. நிறைய தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை மான் பார்ப்பதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். அதை பார்த்தீங்கன்னா மான் எப்படி துள்ளி குதிச்சு போக போதோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு அப்படியே நகர்ந்து போவதற்கான வாய்ப்புகளை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்ற பிரபஞ்சம் மானின் மூலமாக சில சமிக்கைகளை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. சூப்பரா இருக்க போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம்.